ஓடாத ஓடாத ஓடாத, இரு இரு. நீ குடிக்கலைன்னா அவன் குடிச்சு போடுவான். அங்கே பாரு, வா. ம், இறங்கு. ம், குடி குடி. வேண்டாமா? டேய், அவன் ஒன்றும் பண்ண மாட்டான், குடி. ம், வேண்டாமாடி. நம்ம கருப்பு வந்து பால் குடிக்கல, போயிட்டான். இப்போ நம்ம புஜ்ஜி வந்து நாக்கை சப்பிகிட்ருக்குறான். இப்போ பாருங்கள் அவன் என்ன பண்ணுறான்னு. குடிக்கிறதுக்கு போவான். இப்போ பாருங்கள், நான் சொல்லாமல் குடிக்க மாட்டான், இங்கேயே தான் உட்காந்துருப்பான். நான் குடின்னு சொன்னால் மட்டும்தான் குடிப்பான், இல்லைன்னா அமைதியாக உட்காந்துக்குவான். அவ்வளோ ஒரு சமத்து பையன். நான் வந்து இப்போ உள்ளே வந்துட்டேன், உள்ளேருந்து வீடியோ எடுக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து நான் உள்ளே வந்துட்டேன் பாருங்க. அங்கே வந்து அங்கேயே தான் உட்காந்துருக்குறான். ஏய், நீ ஏண்டி பாலை குடிக்கல? ஆ, கருப்பு வந்து ஆல்ரெடி பால் குடிச்சிட்டான். நான் வீடியோக்காக வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் கருப்பு வந்து குடிக்கல. இங்கே பாருங்க, என்னையவே தான் பார்ப்பான். நான் போய் குடி அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் வந்து குடிப்பான். அப்படியே அவன் பக்கத்தில் போயிட்டாலும் நான் தூரத்துலேருந்து ஏய் அப்படின்னு சவுண்டு விட்டுட்டாவே போதும், போகமாட்டான் குடிக்கிறதுக்கு. கருப்பு சேட்டை பண்ணிகிட்ருக்குற, இங்கே பாரு, பாவம் நம்ம புஜ்ஜி ஏங்கிட்டுருக்குறான். ம், உனக்கு மட்டும் பாலை ஊற்றி வச்சிட்டேன், எனக்கு நமக்கு பால் இல்லை, குடின்னு எப்படா சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துட்ருக்குறான் சமத்து பையன். ஆண்ட சொல்லும் புஜ்ஜிமா, பசிக்குதடி. ஆ, பால் குடிக்கிறியா புஜ்ஜிமா? புஜ்ஜிமா, ம் ம், ஆண்டி பால் வேணுமா? ஆ, கருப்பம்பால் நீ குடிக்கிறியா? ஆண்டி, நீ தான் சாப்பிட்டே இல்லை, அப்புறம் எதுக்கு குடிச்சே ஆகணுமா? உனக்கு தான் டெய்லி நைட்டு படுக்கும்போது ஒவ்வொரு டம்ளர் பால் கொடுக்குறேன். ஆ, நாக்கு சொட கடிக்குதாடி செல்லப்பிள்ள? ம், பால் வேணுமாடி? ம், தங்கமே புஜ்ஜிமா, சரி வா குடி, வா குடி, வா வா குடி, போ.
பார்த்தீங்களா? நான் சொன்னால் மட்டும்தான் குடிப்பான். இல்லைன்னா நீங்கள் வந்து கறி சிக்கனு எது போட்டாலும் சரி, சொன்னால் தான் சாப்பிடுவான், குடிப்பான். இங்கே பாருங்க, அவன் வந்து அவன் கிண்ணியில் இருக்கிற பாலை குடிக்கிறானா. நம்ம கருப்பு பாருங்க, இங்கேருந்து வேடிக்கை பார்க்குறான். போச்சு, வடை போச்சு, வடை போச்சு. குடிக்க வேண்டியதானே நீ?
வா, நம்ம கருப்புடா, வா, ஓடியா, வாடி, வா.
பாருங்க, நான் கூப்பிட்டா மட்டும்தான் உள்ளார வருவான் வீட்டுக்குள்ளே. இல்லைன்னா உள்ளேயே வீட்டுக்குள்ளேயே வரமாட்டான். நான் கூப்பிட்டு வாடா அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் வந்து என் மடியில் படுத்துட்டு கொஞ்சுவான், எல்லாம் பண்ணுவான். நான் என்ன சொல்கிறேனோ. ஆனால் இவனை நான் பகலில் கட்டி வச்சுருக்கறனால வந்து அதிகம் வீடியோ எடுக்கிறதில்ல. பட் ஆனால் வந்து நான் சொல்கிறது எல்லாமே புரியும் அவனுக்கு. சமத்து பையன். நீங்கள் வந்துட்டு கதவை திறந்தே வச்சுட்டு போனீங்கனாலும் அவுத்து விட்ருந்தோம்னா அவன் வந்து உள்ளாரையெல்லாம் வரவே மாட்டான். அவ்வளோ ஒரு சமத்து பையன். வெளியவே தான் உட்காந்துருப்பான். நீங்கள் சாப்பாடை தட்டில் போட்டு வச்சாலும் சாப்பிடுன்னு சொன்னால் தான் சாப்பிடுவான். இல்லைன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்து நம்மளையவே பார்ப்பான் பாவமாக, எப்படா சொல்லுவாங்க அப்படின்ட்டு. ஏண்டி தங்கம், வாய் மட்டும்தான் இல்லை இவனுக்கு. ஆனால் அப்படி சொல்கிற பேச்ச அப்படி கேட்பான். புஜ்ஜி குட்டியே. கருப்பன் விளையாடுறானா, பந்து அடிக்கிறானா? ஆ, நீ போய் விளையாடுறியா அவன் கூட? அவன் உன்னை பார்த்தா பயந்துக்கிறான். ஏண்டி? ம் ம் பாரு, உன்னை பார்த்தாவே அவன் பயந்துட்டு போகிறான்டா. வாடா கருப்பு, நம்ம புஜ்ஜி தான். அதுக்குன்னு நம்ம புஜ்ஜி மாதிரியே எல்லா டாக்ஸும் இருக்குன்னு நினச்சிடாதடா கருப்பு. ஆண்டி செல்லம், ஏன் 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 ஏன்? என்ன வேணும், என்ன வேணும்? சரி போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, போ போ, போய் கருப்போட விளையாடு போ.